இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
டார்ச் வெளிச்சத்தில் தெரிந்த உருவங்கள். கொட்டும் மழையில் கூடியது யார்? இரவு ரோந்தை அதிகரிக்குமா போலீஸ்? அதிர வைக்கும் குமரி சந்து சம்பவம். கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தன்காடு அடுத்துள்ளது இடலாக்குடி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் சிவா. இவர் தனது சொந்த பயன்பாட்டிற்கு இருசக்கர வண்டி ஒன்றை வைத்துள்ளார். அதனை தனது வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்து பராமரித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஜூன் 7ஆம் தேதியும் எப்போதும் போல சிவா வீட்டு வாசலில் தனது இருசக்கர வண்டியை நிறுத்தியுள்ளார். ஆனால் அடுத்த நாள் அவர் வாசலில் நிறுத்தியிருந்த இருசக்கர வாகனம் காணாமல் போயுள்ளது. முந்தைய நாள் இரவுதான் இருசக்கர வாகனத்துக்கு சைட்லாக் போட்ட நிலையில் மறுநாள் காலையில் திடீரென வண்டி காணாமல் போனதால் திருடப்பட்டு இருக்கலாம் என சந்தேகப்பட்டவர் இது குறித்து கோட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த கோட்டார் போலீசார் சிவாவின் இருசக்கர வாகனம் குறித்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையாக கோட்டார் போலீசார் இருசக்கர வாகனம் காணாமல் போன பகுதியில் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில்தான் திருட்டு சம்பவம் அரங்கேறிய விதம் வெளிச்சத்திற்கு வந்தது. கடந்த ஜூன் 8ஆம் தேதி அதிகாலையில் சிவா வசிக்கும் இடலாக்குடி பகுதியில் சாரல் மழை பெய்துள்ளது. அப்போது டார்ச் வெளிச்சத்துடன் சிவா வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை தேடி 3 இளைஞர்கள் நடந்து வரும் காட்சி அந்த சிசிடிவியில் இடம்பெற்றுள்ளது. அதில் திட்டமிட்டது போல வரும் அந்த 3 பேர் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிவாவின் இருசக்கர வாகனத்தின் சைடு லாக்கை கூட்டு முயற்சியில் உடைத்தெறிந்தனர். பின்னர் கொட்டும் சாரல் மழையில் இருசக்கர வாகனத்தை திருப்பிய அந்த 3 பேர் சிறிது தூரம் தள்ளிக்கொண்டே சென்றனர். அதன் பிறகு கிக்ஸ்டார்ட்டில் சிவாவின் வண்டியை 3 இளைஞர்களும் திருடிச் செல்லும் பரபரப்பு காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற 3 நபர்களையும் வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே இருசக்கர வாகனம் திருடப்பட்ட சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த திருட்டு சம்பவம் குறித்து பேசும் நாகர்கோவில் பகுதிவாசிகள், சமீப காலமாகவே குமரி மாவட்டத்தில் கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. அதன் தொடர்ச்சிதான் இந்த பைக் திருட்டு சம்பவம். நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத போது வரும் மர்ம நபர்கள் பைக்குகளை குறிவைத்து திருடிச் செல்கின்றனர். விரைந்து இந்த கொள்ளை சம்பவங்களுக்கு போலீசார் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். குமரியில் பைக் திருட்டில் ஈடுபடும் கும்பல் வெளி மாவட்டங்களில் திருடிய பைக்கை விற்பனை செய்கிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு உள்ளது. விரைந்து இரவு நேரங்களில் நாகர்கோவில் பகுதிகளில் போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.